விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே இளம் ஜோடி காரில் கடத்தப்பட்ட வழக்கில் சாதி மறுப்பு திருமணம் செய்ததால் கொலை முயற்சி நடந்ததாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. சாத்தூர் அருகே தாயில்பட்டி இந்திரா நகரைச் சேர்ந்த பழனிசாமி தன்னுடன் கல்லூரியில் பயிலும் கிருஷ்ணவேணி என்பவரை காதலித்த நிலையில் இரு வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் பெண் வீட்டாரின் எதிர்ப்பை மீறி கடந்த மாதம் திருமணம் செய்துள்ளார். இருவரும் சிவகாசியில் வாடகைக்கு தனி வீடு எடுத்து தங்கிய நிலையில் கிருஷ்ணவேணியின் தாத்தாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதால் பார்க்க வருமாறு அழைத்ததாக கூறப்படுகிறது. இதனால் இருவரும் சிவகாசியிலிருந்து வெம்பக்கோட்டை சாலையில் வந்தபோது இருவரையும் தாக்கி காரில் கடத்தியுள்ளனர். இந்நிலையில் போலீசார் வருவதை அறிந்து கடத்தலில் ஈடுபட்டவர்கள் இருவரையும் விட்டுவிட்டு தப்பியுள்ளனர். இந்நிலையில் கடத்தலில் ஈடுபட்ட பெண்ணின் தாயார், தாய் மாமன் உட்பட ஐந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நேராக காருக்குள்ளே போட்டு அடித்தாங்க, சால்வை போட்டு கழுத்தை நெரிச்சாங்க, ஜாதியை பற்றிலாம் பேசினாங்க, ரொம்ப பேசிட்டாங்க. அதுக்கடுத்து குறிஞ்சாங்குளம் ரோட்டில் வச்சு ரொம்ப ரோட்டை வச்சு எங்களை கொடுமை ரொம்ப கொடுமை பண்ணாங்க. வலுக்கட்டாயமாக அடித்து இழுத்து ரோட்டெல்லாம் உரசி கையில் அடித்து கையில் மிதித்து ரொம்ப இது பண்ணாங்க. அங்கேருந்து போலீஸு இவங்களை வரவும் அவங்க பயந்துட்டு ஓடிட்டாங்க. கொல்கிற அளவுக்கு அவங்க அந்த பொண்ணை தான் கொல்ல வந்து ரொம்ப ட்ரை பண்ணாங்க. என்ன கூட அவ்வளோ இல்லை, அந்த பொண்ணை கொலை முயற்சி பண்ணுறதுக்கு எங்கிட்ட சொல்கிறாங்க, உன்னைய விட்டுறோம், நீ போயிரு, இவளை நாங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறோம், அவள் நீ உயிரோடு இருக்க மாட்டா அப்படின்லாம் மிரட்டினாங்க.
எங்கள் அம்மா, எங்கள் மாமா, அப்புறம் யாரும் ஆள் தெரியாத மூணு பேர் எங்களை அடித்து காரில் ஏற்றி காருக்குள்ளே போட்டு ரொம்ப அடித்து கழுத்தெல்லாம் நெரிச்சு இப்போ என்ன வயிற்றுல மிதித்து ரொம்ப கொலை மிரட்டல், ரொம்ப கொடுமை. ரெண்டு பேர்த்தையுமே வெட்டிடுவேன் அப்படி இப்படின்னாங்க சார். ஜாதியை வேற பற்றி ரொம்ப தப்பு தப்பாக ரொம்ப அசிங்கமாக பேசினாங்க. அதுவும் இல்லாமல் எங்களை ம இப்போயே உங்களை வெட்டி போட்டுருவோம் அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப க கொடுமைப்படுத்துனாங்க சார். போலீஸ் எல்லாம் நாங்கள் தட்டுறதை பார்த்து வரதை பார்த்துக்கிட்டு எங்களை போலீஸ் வந்து சுற்றிட்டாங்க. எங்களை சுற்றவும் அவங்க பயந்து குறிஞ்சாங்குளம் குறிஞ்சாங்குளம் தாண்டி நடு காட்டில் வச்சு ரொம்ப நடு ரோட்டில் வச்சு எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு அடி அடித்து கொடுமைப்படுத்தி வயிற்றுலலாம் எங்களெல்லாம் மிதித்து ரொம்ப இது பண்ணவும் எங்களால் சுத்தமாக முடியல. அதுக்கப்புறம் ஆள் யாரோ ஒரு ஆள் அங்கிட்டிருந்து வந்தாங்க. வந்தவங்க ஆள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பயந்து போயிட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.